நீங்க எந்த உணவு வேணா சாப்பிடலாம், ஆனா சாப்பிட்ற உணவை நீங்க ஜீரணிக்காத பட்சத்துல எந்த உணவுமே ஒரு கழிவு தான். ஒரு நார்த் இந்தியால வந்து ஒரு எக்ஸ்பைரி ஆன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் போட்டு கம்மி விலைக்கு விற்கிறாங்க. எல்லாத்துலேயும் விட முக்கியமானது வந்து ஆரோக்கியம் தான். உணவு முறை, சாப்பிட்ற முறைகள் பத்தி புரிதல் எவ்வளவு அவசியமோ அதே அளவு கவனம் பேக்கெட் அல்ல லேபிள படிக்கிறதுலயும் உங்களுக்கு இருக்கணும். nammadoctor நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நான் டாக்டர் சாந்தி விஜயபால். நலமா? நலமே. எப்படி மைண்ட்ஃபுல் ஈட்டிங் வந்து பெரியவங்களுக்கு ரொம்ப நல்லதோ அதே மாதிரி சிறு குழந்தைகளுக்கு உணவு ஊட்டும் போது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம்னு ஊட்டக்கூடாது. நிறைய தாய்மார்கள் வந்து குழந்தை சாப்பிடவே மாட்டேன்றான் டாக்டர், அதனால அவனுக்கு நான் ஓடி ஓடி ஊட்ட வேண்டியிருக்கு, ஸோ நான் ஒரு இட்லி ஊட்டுறதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுது டாக்டர், ஆனால் ரெண்டு இட்லி கட்டாயப்படுத்தி ஊட்டி விட்றேன் எப்படியோ, நான் ஊட்ட மாட்டேன், நான் ஊட்டாட்டி அவன் சாப்பிடவே மாட்டான் டாக்டர் அப்படின்ற கம்ப்ளைண்ட். இதில் பெருமை வேற, நான் ஊட்டாட்டி அவன் சாப்பிடவே மாட்டான் அப்படின்ட்டு. குழந்தை சாப்பிட மாட்டேன்றான்னா அவனோட பசியை அதிகரிக்க செய்யுங்கள். அதை விட்டுட்டு அவனை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்க உணவு ஊட்டினீங்கன்னா அது சரியானபடி ஜீரணம் ஆகவே ஆகாது. ஜீரணம் ஆகாத எந்த உணவுமே ஒரு வேஸ்ட்டு தான். எல்லாரும் நினச்சிப்பாங்க you are what you eat, so I am eating all healthy food, நல்ல ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றேன், ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றேன், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. You are not what you eat, you are what you digest. நீங்கள் எந்த உணவு வேணால் சாப்பிட்லாம், ஆனால் சாப்பிட்ற உணவை நீங்கள் ஜீரணிக்காத பட்சத்தில் எந்த உணவுமே ஒரு கழிவு தான், அது அமிர்தமாக இருந்தால் கூட. அதனால சரியானபடி ஜீரணமாகணும்னா ஒன்று நல்ல பசி தேவை. பசி இல்லாத குழந்தைங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணி ஊட்டுறதே வேஸ்ட்டு. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு எப்படி பசி அதிகரிக்கலாம் அப்படின்னு உங்கள் மருத்துவர்கிட்ட கலந்து ஆலோசிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு நான் ஒரு கவனிச்ச விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு பேப்பரில் படிக்க நேர்ந்தது சில நாட்களுக்கு முன்னாடி. ஒரு நார்த் இந்தியாவில் வந்து ஒரு எக்ஸ்பைரி ஆன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் போட்டு கம்மி விலைக்கு விற்கிறாங்க. அதில் வந்து cheese, butter and milk products, இது நிறைய கன்சியூமபிள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. அதை வாங்குறதுக்கு அவ்வளோ ஒரு கூட்டம். என்ன வந்து கம்மியான விலையில கிடைக்குது, அதனால வாங்கிக்கலாம் அப்படின்ட்டுன்னு. இந்த நியூஸை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இதுக்கு அழுவுறதா சிரிக்கிறதா அப்படின்னே தெரியல. எல்லாத்துலேயும் விட முக்கியமானது வந்து ஆரோக்கியம் தான். ஆரோக்கியம் இருக்கும் வரைக்கும் தான் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார்னா ஒரு பியூட்டி, ஒரு ஐம்பதாயிரம் பட்டு புடவைன்னா ஒரு ஃபேன்சி, ஒரு வைர நெக்லஸ்னா ஒரு ஃபேன்சி. ஆரோக்கியம் போயிருச்சுன்னு வச்சுங்களேன் எதுவுமே தேவையில்லை, health மட்டும்தான் முக்கியம்னு ஆயிடும் இல்லைங்களா? ஸோ ஒரு பயங்கர இடுப்பு வலி இருக்கு, அந்த இடுப்பு வலி இருக்கும்போது உங்க பென்ஸ் கார்ல உங்களால அந்த கார் ரைடை உங்களால என்ஜாய் பண்ணவே முடியாது. அண்ட் ஒரு பயங்கர ஸ்கின் இச்சிங் இருக்கு, அப்ப நீங்க ஒரு லட்சம் ஒர்த்து ட்ரெஸ் போடுவீங்களா? போட முடியாது. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த health இருக்கிற வரைக்கும் யாரும் அதை மதிக்கிறதே இல்லை. ஒரு வெல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அந்த வெல்னஸ் ப்ராக்டிஸால வியாதி வராம தடுப்போம்னா யாருமே கேட்கறது இல்லை.
அண்டு வேணான்னாலும் ப்ராசஸ்டு ஃபுட்டை தேடி தேடி சாப்பிட்றது, packaged food, ultra processed food இதெல்லாம் சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணி ஹெல்த்தை கெடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஆயிரம் ஆயிரமா கொட்டி ஐயோ health சரியில்லையே நான் இப்போ கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லிக்க சொல்லிக்கிறதுல என்ன ஒரு விஷயம் இருக்கு சொல்லுங்க. இதே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எக்ஸ்பைரியான ஃபுட் ப்ராடக்ட்ஸை வாங்கி சாப்பிட்றாங்க. பேக்கேஜ்டு ஃபுட் ப்ராடக்ட்ஸே சரி கிடையாது. ஏன்னா அந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸில் வந்து ஷெல்ஃப் லைஃப் நீட்டிக்கணுங்கிறதுக்காக அதோட கெமிக்கல்ஸோட தான் வரும். அஃப்கோர்ஸ் அந்த கெமிக்கல்ஸ் வந்து உங்களுக்கு ஹார்ம் உண்டு பண்ணாத கெமிக்கல்ஸாக சில இடத்துல இருக்கலாம். ஆனால் அதுவே கண்டினியூஸாக சாப்பிடும்போது எவ்வளோ வித பிரச்சனை கொடுக்குது. அப்படி இருக்கும்போது நல்ல உணவுன்னு நினச்சிட்டு சாப்பிட்றதே அது பிரச்சனைகள் கொடுக்கும்போது எக்ஸ்பைரியான உணவுகள் கம்மியான விலையில கிடைக்குதுன்றதுக்காக அதை சாப்பிட்றது வந்து என்ன ஒரு முட்டாள்தனம். அது வந்து சாப்பிட்றதால எவ்வளவு விதமான பிரச்சனைகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கும் தெரியுங்களா? உணவு முறை சாப்பிட்ற முறைகள் பத்தி புரிதல் எவ்வளவு அவசியமோ அதே அளவு கவனம் பேக்கெட்டில் லேபிளை படிக்கிறதுலையும் உங்களுக்கு இருக்கணும். ஸோ லேபிள் படிக்கும்போது அதில் அதிக அளவு சத்து இருக்கா, என்ன சர்க்கரை இருக்கா, அதிக அளவு டிரான்ஸ்ஃபேட்ஸ் இருக்கா, அதிக அளவு வெஜிடபிள்ஸ் ஆயில் இருக்கா அப்படின்னு பார்த்து அது தேர்வு பண்ணுறது ரொம்பவே முக்கியம். paneer பற்றி சொல்லிடுறேன். இப்போ புதுசாக வந்து ஜென்ரலாகவே paneer வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு உணவை நிறைய டாக்டர்ஸ் சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா paneer சாப்பிட்றதால சரியான புரோட்டீன், ஒரு கரெக்டான அளவு ஃபேட் இருக்குது, அந்த புரோட்டீன் வந்து வெஜிடேரியன்ஸ்க்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. இப்போ புதுசாக அனலாக் paneer அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. நார்மலாக பண்ணுற paneer வந்து பால்லேருந்து சில முறைகள் வழியாக தயார் பண்ணி சாப்பிட்ற paneer. இந்த அனலாக் paneer என்னன்னா வெஜிடபிள் ஆயில்ஸை கலந்து அதனால வர்ற paneer. இது நிறைய சைட்ஸ் வந்து விற்கிறாங்க, ஆன்லைன் சைட்ஸில் விற்கிறாங்க. இதை பற்றி தெரிஞ்சு நீங்கள் வந்து ஓகே நான் வெஜிடபிள் ஆயிலில் பண்ண paneer சாப்பிட்றேன் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினா ஓகே, அது வேற விஷயம். ஆனால் இதை பற்றி தெரியாமல் paneer சாப்பிட்றேன், நல்ல புரோட்டீன், என் குழந்தை கொடுக்குறேன், அவன் நல்லா ஹெல்த்தியாக வளருவான், நல்ல கால்சியம், உடம்புக்கு நல்லது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு வெஜிடபிள் ஆயிலில் இருக்கிறத வாங்கி நீங்கள் கொடுக்குறீங்க, ஆர் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அதனால் வர்ற பாதகங்கள் தான் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ paneer வாங்கும்போது கூட பின்னாடி பாருங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது அதை பற்றி டீட்டெயில்ஸ் படிங்க. அது நார்மல் ப்ராசஸ்டு பன்னீரா இல்லை வெஜிடபிள் ஆயில்ஸில் தயார் பண்ணப்பட்ட பன்னீரான்னு அதை பார்த்து வாங்குங்க. ஹெல்த்துன்றது நம்மளுக்கா வர்றதில்லை, நம்மளா மெனக்கெட்டு அதை ஜாகிரதையாக தக்க வச்சுக்கணும். அதுக்காக எந்த வித எஃபர்ட்ஸ் வேணால் எடுக்கலாம். நன்றி.